இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன், இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற இயேசுவாலே நல்ல காலம் பிறக்குது, என்ற இயேசுவாலே நல்ல காலம் பிறக்குது.
இதுக்கு ஒரே தீர்வு தான் இருக்கு. சத்தம் இல்லாம கருவை கலைக்க சொல்லணும்.
மனசாட்சி இல்லாம பேசாத, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. எனக்கு ஏதாவது ஆயிட்டா?
அவர் தான் சரியான ஆலோசனை கர்த்தா. அவருக்கு தான் நம்முடைய கடந்த காலம் தெரியும், நிகழ்காலம் தெரியும், வருங்காலமும் தெரியும். கரெக்டாக ஆலோசனை கொடுப்பார்.
அன்பான தெய்வ பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ் என்றாலே கொண்டாட்டம் தான். காரணம், நம்முடைய பாடுகளையும் துக்கங்களையும் சுமக்க தெய்வம் மனிதனாக இயேசு கிறிஸ்து அப்படின்ற பேரில் இந்த உலகத்தில் அவதரித்த நாள். ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்த நோக்கத்தை நம்ம தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் ஆலோசனை கர்த்தராகிய நம்முடைய இயேசு கிறிஸ்துவ குறித்து சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்களுடைய தேவ செய்தியை கேட்க போகிறோம். இப்பொழுதும் சிறு பிள்ளைகளுடைய நடனத்தை பார்க்கலாமா?
மகிழ்ந்து பாடு மனமே, புகழ்ந்து பாடு தினமே. வல்ல தேவன் பூவுலகில் புல்லணையில் தோன்றிவிட்டார். வல்ல தேவன் பூவுலகில் புல்லணையில் தோன்றிவிட்டார். நம் உள்ளம் கொண்டாடவே புது கீதம் நாம் பாடவே, நம் உள்ளம் கொண்டாடவே புது கீதம் நாம் பாடவே. வல்ல தேவன் பூவுலகில் புல்லணையில் தோன்றிவிட்டார். வல்ல தேவன் பூவுலகில் புல்லணையில் தோன்றிவிட்டார். மகிழ்ந்து பாடு மனமே, புகழ்ந்து பாடு தினமே.
அந்த மாடு அடையும் குடிலினிலே எங்க மன்னவர் பிறந்திருக்காரு. மாடு அடையும் குடிலினிலே எங்க மன்னவர் பிறந்திருக்காரு. வாங்க வாங்க வாழ்த்திடுவோம், வாழ்த்து சொல்லி பாடிடுவோம். வாங்க வாங்க வாழ்த்திடுவோம், வாழ்த்து சொல்லி பாடிடுவோம். விண்ணை விட்டு மண்ணில் வந்த இயேசுராஜனே, கண்ணுறங்க உந்தனுக்கு புல்லணைதானே. விண்ணை விட்டு மண்ணில் வந்த இயேசுராஜனே, கண்ணுறங்க உந்தனுக்கு புல்லணைதானே. அந்த மாடு அடையும் குடிலினிலே எங்க மன்னவர் பிறந்திருக்காரு.
நல்ல காலம் பொறக்குது, உனக்கு நல்ல காலம் பொறக்குது. நல்ல காலம் பொறக்குது, உனக்கு நல்ல காலம் பொறக்குது. நல்ல காலம் பொறக்குது, உனக்கு நல்ல காலம் பொறக்குது. மகனே நல்ல காலம் பொறக்குது, மகளே நல்ல காலம் பொறக்குது. இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன், இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற இயேசுவாலே நல்ல காலம் பொறக்குது, என்ற இயேசுவாலே நல்ல காலம் பொறக்குது.
Are you ready? Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun is to ride a one-horse open sleigh. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun is to ride a one-horse open sleigh. விண்ணில் தேவனுக்கே மகிமை, மண்ணில் சமாதானம். சொல்லமா? விண்ணில், விண்ணில் தேவனுக்கே மகிமை, மண்ணில் சமாதானம். மானுடரில் பிரியம் மலர்ந்தது உந்தன் மாதயவே தயவு. The angels sing, the King was born today.
பிரியமானவர்களே, இயேசு விடுவிக்கிறார் ஊழிய குடும்பத்தினுடைய சிறு பிள்ளைகள் நடனமாடி கர்த்தரை மகிமைப்படுத்தியதை பார்த்து நம்ம துதித்தோம் அல்லவா? இப்பொழுதும் நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்த தொடர் நாடகத்தை பார்க்கலாமா?
அமாவாசை அதுவுமா கருத்தரிச்சிருக்கு. குடும்பத்துக்காகாது. பாட்டி அமாவாசை வேற, பாட்டிக்காகாது.
என்னது?
அப்பா,
அத்தை
பொறுமையா இருங்க.
சொல்லு.
என்னாச்சுப்பா?
நம்ம மேனேஜர் சுதாகர் பணத்தை எல்லாம் சுருட்டிட்டு ஓடிட்டானாப்பா.
ஐயோ,
நான் சொல்லல, இதுதான் ஆரம்பம்.
என்ன
இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதோ.
என்னங்க இதெல்லாம்?
ச்சே, அப்பா இப்படி குழப்பி விடுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை.
அவரு குழப்பி விடல, குலநாசம்னு எச்சரிச்சுட்டு போயிருக்காரு. இதுக்கு ஒரே தீர்வு தான் இருக்கு. சத்தம் இல்லாம கருவை கலைக்க சொல்லணும்.
என்ன சொல்ற?
இத்தனை வருஷம் இல்லையா? அப்படியே இருந்துட்டு போட்டோம். இல்ல இன்னொன்னு தரிக்கட்டும்.
நீ என்ன பைத்தியமா? 10 வருஷம் கழிச்சு ஆண்டவர் ஒரு குழந்தைய கொடுத்திருக்காரு, அத போய் அழிக்க சொல்றியே.
பணம் போனா பரவாயில்ல, உயிர் போனா?
மனசாட்சி இல்லாம பேசாத, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. எனக்கு ஏதாவது ஆயிட்டா? பாட்டின்னு நான் தான் இருக்கேன்.
அவசரப்பட்டு ஏதாவது சொல்லிடாத, கொஞ்சம் அமைதியாயிரு.
அவசரப்படலைன்னா நான் இல்ல அவதிப்படணும்.
ஏசப்பா, நீங்க தான் நல்ல ஆலோசனையை கொடுக்கணும்.
அத்தைய நினைச்சா ரொம்ப பயமா இருக்குங்க.
பயப்படாத, ஏசப்பா ஆலோசனை கர்த்தர். அம்மாவுக்கு ஏற்ற ஆலோசனையை கொடுத்து அவங்க மனசை மாத்துவாங்க. கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும்னு வேதம் சொல்லுதில்ல. நம்ம நினைச்சவர் தலைமுறைய கைவிட மாட்டாரு.
அம்மா, இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியலம்மா.
இத பத்தி நீ என்னப்பா நினைக்கிற?
நான் ஒன்னும் நினைக்கலம்மா. அவதான் என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு ரொம்ப பயப்படுறா.
நீ சொல்றது ரொம்ப தப்பு.
என்ன தப்பு? மாமா சொன்னதை கேட்டீங்கல்ல, நீங்களும் பாட்டி தான்.
அதனால
நான் கலைக்க சொன்ன தப்பாயிடும். பெரியவங்க நீங்க தான் சொல்லணும்.
சரி, அதுக்கு முன்னாடி நான் கேக்குறதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லு.
கேளுங்க.
உன் அப்பா யாரு? உன் அப்பாவை நீ பாத்திருக்கியாம்மா? நீ கருவுல இருக்கும்போதே அவர் போய் சேர்ந்துட்டாருங்கிறதாவது உனக்கு தெரியுமா? அன்னைக்கு உன் அம்மா உன்னை அழிச்சிருந்தா நீ இன்னைக்கு இப்படி பேச மாட்ட. எல்லாரும் உன்னை அப்பனை முழுங்கினவன் சொன்னாங்க. அதுக்காக யாரும் உன்னை வெறுத்தரல. அன்னைக்கு உன்னை பெண் எடுக்க நாங்க யோசிச்சிருந்தா இன்னைக்கு உன் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? உன் மாமா ரட்சிக்கப்படாதவரு. அவரு சொல்றத கேட்டா நாம எப்படிமா ஆண்டவரோட பிள்ளைகளா இருக்க முடியும்? ஆண்டவர் அறிஞ்ச நம்ம இதையெல்லாம் நம்புனா குடும்பத்துல எப்படிமா சந்தோஷம் இருக்கும்? நான் ஒரு நர்ஸு, உயிரை காப்பாத்ததான் நினைப்பேனே தவிர அதை என்னைக்குமே அழிக்கிறதுக்கு துணை போக மாட்டேன். அது பெரும் பாவம்.
டெய்ஸி, சாரிம்மா.
அத்தை, நீங்க பெரியவங்க, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்லம்மா, நான் உன் மனச ரொம்ப காயப்படுத்திட்டேன்.
ஏதோ குழப்பத்துல தானே, மத்தபடி இத்தனை வருஷமா நீங்க என்ன எதுவுமே சொன்னதில்லையே. அதுக்கு நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
எனக்கு ஆலோசனை தந்த அந்த கர்த்தருக்கு தாம்மா நன்றி சொல்லணும்.
என் பேர குழந்தைய என் கையால தூக்கி கொஞ்சுவேன்.
ம், சரி சரிங்க அத்தை.
சரியா? ம். டெய்ஸி, டெய்ஸி, எழுந்துருமா.
அத்தை.
இந்தா இந்தா, இன்னும் கொஞ்சம் குடிமா.
அத்தை போதும் அத்தை,
எல்லாம் உனக்கு தான், குடிமா.
எனக்கு வயிறே நிறைஞ்சிருச்சு அத்தை.
இது உனக்கு இல்ல, உன் வயித்துல இருக்கிற பேர குழந்தைக்கு. குடி. இனிமே நீ 2 பேருக்கு சாப்பிடணும். குடி.
பா பா பா.
ஏ வராங்க வராங்க.
அன்பானவர்களே, தொடர் நாடகம் பார்த்தீங்களா? நம்முடைய இயேசு கிறிஸ்து ஆலோசனை கர்த்தர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்முடைய வாழ்க்கையிலும் இரு பாதைகள் சந்திக்கும் போது கால்கள் குழம்புவது போல என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து நடத்துவார். இப்பொழுதும் சகோதரர் மோகன் சிலாசஸ் அவருடைய தேவ செய்தியை கேட்கலாமா?
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கு அன்பின் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். டிசம்பர் 21ஆம் தேதிக்குள்ளே வந்துட்டோம்ல, இன்னும் சில நாள் தான் இருக்குது பண்டிகை கொண்டாட. எல்லாம் ஆயத்தமாயிட்டீங்களா? புது ட்ரெஸ்லாம் எடுத்துட்டிங்களா? வீட்டை அலங்காரம் பண்ணியிருக்கிறீங்களா? ஒரு பண்டிகையின் சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும். எங்கள் வீட்டில் இப்படி பிரச்சனைங்க, அப்படி பிரச்சனை, என்ன பண்ணேன்னு தெரிலங்க. நீங்கள் கடன் வாங்கி அலங்காரம் பண்ண வேண்டாம், கடன் வாங்கி ட்ரெஸ் எடுக்க வேண்டாம். இருக்கிறதுல சிம்பிளாக செய்யலாம். ஒரு ஸ்டார் வாங்கி போடலாம்ல. அப்போ அது கேட்பாங்க, இது என்னதுன்னு கேட்டால், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஒரு நட்சத்திரமாய் வந்தார், விடிவெளி நட்சத்திரம். அவர் பிறந்தபோது ஒரு ஸ்பெஷல் நட்சத்திரம் தோன்றினது, வழி நடத்தினது. அப்போ இயேசு கிறிஸ்து தான் தேவனிடத்தில் வழி நடத்துகிற, பரலோகத்துக்கு வழி நடத்துகிற நட்சத்திரம் அப்படின்னு விளக்கு சொல்லணும். அப்போ அப்படி சொல்கிறதுக்காக ஒரு நட்சத்திரத்தை போடலாம்ல, ரொம்ப சிம்பிள். அதனால் பண்டிகை காலத்தில் சந்தோஷமாக இருங்க. பல பிரச்சனைகள், போராட்டங்கள் வாழ்க்கையில் எல்லா நாளும் வரத்தான் செய்யும். ஆனால் இந்த பண்டிகை காலத்தில் என்ன பண்ணுறது அப்படின்னு எல்லாம் கலங்காதங்க.
இந்த நாளில் இயேசு கிறிஸ்து அவர் தான் இந்த பண்டிகையின் நாயகர். அவரை விட்டுட்டு கிறிஸ்மஸ் தாத்தா, கிறிஸ்மஸ் ட்ரீ, கிறிஸ்மஸ் அது இதுன்னு அதுக்கு கவனம் செலுத்திடாதங்க. அதெல்லாம் ரெண்டாவது, நம்முடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கான சில காரியம். உண்மையான சந்தோஷம் இயேசு கிறிஸ்து தான். அவர் தான் இந்த பண்டிகையின் நாயகர். நமக்காக இந்த உலகத்தில் மனித அவதாரம் எடுத்து வந்த தேவாதி தேவன், தன்னையே பலியாய் கொடுக்க வந்தவர். அதனால் அவரை தான் நீங்கள் முன்னணியில் நிறுத்தணும். அவரை தான் மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்தணும். ஒருவேளை பக்கத்து வீட்டில் உள்ளவங்க கேட்காட்டா கூட இந்த நட்சத்திரம் ஏன் போட்டிருக்குன்னு தெரியுமா அப்படின்னு கேளுங்களேன். கிறிஸ்துமஸ் என்ன எல்லோரும் நட்சத்திரம் போடுவான்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இயேசுவை பற்றி ஒரு 2 நிமிஷம் சொல்லுங்களேன், அவங்களும் அதை அறிந்து கொள்வாங்கல்ல. என்ன மாதிரி நாம் அர்த்தத்தோடு பண்டிகை கொண்டாடணும். சரியா? சரி, இந்த நாளில் இயேசு கிறிஸ்துவை பற்றி அவருடைய பெயர்களை குறித்து நேற்றைக்கு ஒன்றை தியானித்தால் அதிசயமானவர். இன்றைக்கு அதே ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை திரும்ப பாருங்க. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவருடைய நாமம், அவருடைய பெயர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். பார்த்தீங்களா, 5 பெயர்கள் சொல்லப்படுகிறது. ஒன்றை தியானிச்சிட்டோம். ரெண்டாவது என்ன சொல்லப்படுகிறது? ஆலோசனை கர்த்தா. அவர் நல்ல ஆலோசனை கொடுக்கிற நல்ல ஒரு தேவன் என்பதாக நம்ம பார்க்கிறோம். இந்த தீர்க்க தரிசனம் இயேசு பிறப்பதற்கு 600 ஆண்டுகளுக்கு முன்பாக ஏசாயா என்ற தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி அவர் எழுதி வைத்த ஒரு காரியம் இது. இயேசு பிறப்பதற்கு 600 வருஷத்துக்கு முன்னாலேயே அவருடைய பெயர்களெல்லாம் வேதத்தில் எழுதப்பட்டு விட்டது, தீர்க்கதரிசி மூலமாய் வெளிப்படுத்தப்பட்டு விட்டது. பார்த்தீங்களா, கடவுள் மனிதர்களுக்கு அதெல்லாம் ஏற்கனவே வெளிப்படுத்தி விட்டார். அதுவே அதிசயம் தானே. சரி, இப்போ ஆலோசனை கர்த்தா. எந்த காரியத்துக்குமே ஆலோசனை தேவை. அநேகருடைய ஆலோசனை நமக்கு ஜெயம் கொடுக்கும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஒரு குடும்பத்தை சரியாக நடத்தணுமானால் சரியான ஆலோசனை வேண்டும். பிள்ளைகள் படித்து நல்ல வெற்றி பெறணுமானால் அவங்க சரியான காரியத்தை ஆலோசித்து கவனமாக படிக்க வேண்டும். ஒரு இன்டர்வியூவில் ஜெயிக்க வேண்டுமானால் அதை குறித்து சரியான ஆலோசனை பண்ணி ஆயத்தமாகி போனால் தான் ஜெயிக்க முடியும். எந்த ஒரு காரியத்துக்குமே ஆலோசனை தேவை. சில சமயத்தில் நாம் யோசித்து யோசித்து பார்ப்போம், பதிலே கிடைக்காது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. சிலரிடத்தில் ஆலோசனை கேட்போம், நண்பரிடத்தில், உறவினரிடத்தில், உடன் வேலை பார்க்குறவங்களிடத்தில், பக்கத்து வீட்டில் உள்ளவங்க கிட்ட ஆலோசனை கேட்போம், என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை என்ன பண்ண தெரியல என்பதாக.
அவங்களுக்கு தெரிந்த ஆலோசனை சொல்லுவாங்க. ஆனால் எல்லாமே சரியாக இருக்காது. சில சமயம் அது தவறான காரியத்தில் வழி நடத்தி பிரச்சனை பெரிதாக்கிவிடும். மனிதர்கள் சொந்த ஞானத்தில் கொடுக்கிற ஆலோசனை சரியான தீர்வாக இருக்க முடியாது. சில சமயத்தில் சில அனுபவத்தில் சொல்லுகிற ஆலோசனைகள் அது தேவ ஆலோசனை கூட இருக்கலாம். சில மனிதர்கள் மூலமாய் தேவன் நமக்கு ஆலோசனை கொடுக்கலாம். அது கர்த்தரிடத்திலிருந்து வந்த ஆலோசனையா என்பதை மட்டும் நீங்கள் கவனமாய் பார்க்கணும். அவங்க சொன்னாங்க நான் செஞ்சிட்டேன், அப்புறம் அகப்பட்டு கொண்டு மாட்டிக்கொள்ளக்கூடாது. அப்போ ஆண்டவரிடத்தில் போய் ஆலோசனை கேட்பது தான் நல்லது. அவருக்கு ஒரு அழகான பெயர் ஆலோசனை கர்த்தா. அவர் நல்ல ஆலோசனைகள் தரும். வேத புஸ்தகத்தில் அவர் கொடுத்த ஆலோசனைகள் நிறைய எழுதப்பட்டிருக்கிறாரு. ஒரு ஆசீர்வாதத்தை பெற என்ன செய்யணும், ஒரு வெற்றி பெறுவதற்கு என்ன செய்யணும், நாம் மேலும் மேலும் பெருகுவதற்கு என்ன செய்யணும், எல்லாமே பைபிள் ஆலோசனையாக இருக்குது. உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்குன்னா என்ன செய்யணும், உங்களுடைய பிஸ்னஸில் செழிப்போறேன்னா என்ன பண்ணணும், எல்லாமே ஆண்டவர் கொடுத்த ஆலோசனை இந்த வேத புஸ்தகத்தில் இருக்கிறாரு. அப்போ அவர் தான் சரியான ஆலோசனை கர்த்தா. அவருக்கு தான் நம்முடைய கடந்த காலம் தெரியும், நிகழ்காலம் தெரியும், வருங்காலமும் தெரியும். கரெக்டாக ஆலோசனை கொடுப்பார். பாருங்க, ஒரு சமயம் தென்கொரியா தேசத்தில் ஒரு சகோதரர், அவர் கொஞ்சம் பிஸ்னஸ்லாம் நஷ்டமடைஞ்சு கஷ்டப்பட்டு போயிட்டார். இப்போ என்ன பண்ணேன்னு தெரில, இதை செஞ்சு பார்த்தா அதை செஞ்சு பார்த்தா எல்லாம் நஷ்டம். இப்போ என்ன தொழில் செய்கிறது, இதுக்கு ஒரு ஆலோசனை வேணும். அது மாதிரி யோசனையில் நீங்கள் இருக்கீங்களா? என்ன பண்ணணும்னு தெரியல, இதெல்லாம் தடைப்பட்டு போகுதுன்னு சொல்லி அவர் ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணினார். ஆண்டவர் என்ன ஆலோசனை பண்ணி செஞ்சு பார்த்தேன், அதில் நஷ்டம். நண்பர்களுடைய ஆலோசனைப்படி சில செஞ்சு பார்த்தேன், அதில் தோல்வி. அதனால் இப்போ எனக்கு நீங்கள் ஆலோசனை தாங்க, நீங்கள் நல்ல ஆலோசனை கத்தான்னு சொல்லியிருக்கல, நான் என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும், எப்படி பண்ணணும், எனக்கு ஆலோசனை கொடுங்கன்னு சின்சியராக ஜெபம் பண்ணினார். சும்மா பேருக்கல்ல, உண்மையான இருதயத்தோட கருத்தாய் ஜெபித்தார். ஜெபிச்சுட்டு கொஞ்ச நாளாக தொடர்ந்து ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறார், ஆலோசனைக்கு வரும் வரைக்கும் ஜெபிக்கலான்னு சொல்லி. ஒரு நாள் ஒரு வேளை வேதத்தை வாசித்து கொண்டே வரும் பொழுது அதில் ஒரு வசனம் புதிய ஏற்பாட்டில் இருக்குல்ல, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை வாசித்தார். நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். அந்த வசனத்தை வாசித்த உடனே டக்குன்னு ஆவியானவர் ஸ்டாப் அப்படின்னார். அவருக்கு நல்லா தெரிஞ்சது, ஏதோ இந்த வசனத்தை கொண்டு ஆண்டவர் பேச விரும்புகிறார் என்று. அவர் நின்று, பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், உப்பாக இருக்கிறத நான் எப்படி ஆண்டவரே நான் உப்பாக இருக்கணும் அப்படிலாம் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தாரா. ஆண்டவர் அவரோடு பேச ஆரம்பித்தார். என்ன தொழில் செய்யணும்னு நீ கேட்டல, உப்பு பிஸ்னஸ் பண்ணு, உப்பை வாங்கி விற்பனை பண்ணுகிற தொழிலை செய், அது உனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் தன்னோடு பேசுகிறதை, தன் இருதயத்தில் பேசுகிறதை அவர் உணர்ந்தார். அவருக்கு பெரிய சந்தோஷம். வசனத்தை வச்சு ஆண்டவர் எனக்கு ஆலோசனை கொடுத்துட்டார், உப்பு பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு. அதை பற்றி தெரியுமா? தெரியாத, அதை பற்றி முன்ன பின்ன பழக்கம் இல்லை. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இந்த செய் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறார். சரின்னு போய் அதை குறித்து விசாரித்து இருந்த பணத்தில் உப்பு மூட்டைகளை வாங்கி ஒரு இடத்துல ஸ்டாக் பண்ணி பிஸ்னஸ் ஆரம்பித்தார், ஜெபம் பண்ணி. அப்போ இதெல்லாம் செய்யணும்னு சொன்னாங்க. சிலர் மூலமாக நல்ல ஆலோசனை கிடச்சிரு, நீங்கள் குடோனில் வாங்கி அடுக்குனீங்கன்னா இன்சூரன்ஸ் எல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணி கொண்டு பிஸ்னஸ் பண்ணுங்கன்னாங்க. சரின்னு எல்லாம் செஞ்சு பிஸ்னஸ் நடக்கிறார். நல்ல ஓஹோன்னு பிஸ்னஸ் வந்து நல்ல செல்வந்தர் ஆயிட்டார், வசதி ஆயிட்டார். ஆண்டவருக்கு நன்றி சொன்னார். நீங்கள் கொடுத்த ஆலோசனை பிரகாரம் நான் இந்த உப்பு பிஸ்னஸ் பண்ணி கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சிட்டீங்க, சாட்சியெல்லாம் சொன்னார். ஒரு சமயம் பெரிய மழை வெள்ளம் அவங்க பட்டணத்தில் வந்து விட்டார். அவர் குடோன் இருந்த பகுதியில் வெள்ளம் வந்து உப்புன்னா தண்ணியில் கரைஞ்சி போயிடும்ல. குடோனில் ஆயிரக்கணக்கான மூட்டை உப்புகளை வைத்திருந்த ஸ்டாக் பண்ணி அதை சேல் பண்ணுவார் ஒவ்வொரு இடத்துக்கும். தண்ணீர் வந்து எல்லா உப்பும் கரைஞ்சி போச்சு. அவர் வந்து பார்த்தார், குடோனில் வெறும் அந்த சாக்கு பை தான் இருக்குது, எல்லா உப்பும் போய் போயிட்டார். அவர் கலங்கல், ஆண்டவரே நீங்கள் கொடுத்தீங்க, நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க, அவ்வளோதான், நான் இதில் நஷ்டம் அடையலை, ஏற்கனவே எனக்கு நல்ல லாபம் கொடுத்து ஆசீர்வதிச்சிட்டீங்க, உங்களுக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு ஆண்டவரை துதித்தார். அப்போ தான் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியில் வந்து இந்த பகுதியில் பாதிக்கப்பட்டதில் சர்வே பண்ணால் இவருடைய உப்பு பிஸ்னஸில் பெரிய பாதிப்பு. அவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் இன்சூர் பண்ணியிருக்கிறீங்க, நீங்கள் அதை பற்றி ரெக்கார்டில் எங்களுக்கு கொண்டு வாங்க, நாங்கள் நீங்கள் இழந்து போனதெல்லாம் நீங்கள் திரும்ப தருகிறோன்னு சொல்லி. இவருக்கு ஆச்சரியம். ஓ, ஆண்டவர் நமக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தாரு இன்சூர் பண்ணணும்னு சொல்லி மனிதர்கள் மூலமாக. ஆமாம், இன்சூர் பண்ணி வச்சிருந்தது இவர் மறந்துட்டார். ஆண்டவர் ஞாபகப்படுத்தி எல்லா ரெக்கார்டும் கொண்டு போய் கொடுத்தா எல்லா பணமும் திரும்ப வந்துட்டு, ஒரு பைசா கூட ஒரு நஷ்டம் அடையவே இல்லை. பார்த்தீங்களா? ஆண்டவர் ஆலோசனை கொடுத்து அதன்படி ஒரு காரியத்தை செய்யும்போது நஷ்டமே வந்தாலும் அதை லாபமாக்கி கொடுக்க அவர் வல்லமை உள்ள தேவன். அதனால தான் நீங்கள் ஆண்டவரிடத்தில் ஆலோசனை கேட்டு நடக்க பழகணும். பிள்ளைகளுக்கு என்ன படிப்பு படிக்க வைக்கணும், நீங்களே மைண்டில் எல்லாம் இதை படி அதை படின்னு சும்மா கட்டாயப்படுத்தி மூளை அறிவில் திங்க் பண்ணக்கூடாது. ஆண்டவர்கிட்ட ஆண்டவரே என் பிள்ளை என்ன படிப்பு படித்தா நல்லதுன்னு சொல்லுங்கள், என் பிள்ளை என்ன படிப்பு படிக்க வைக்கணும், எந்த ஸ்கூலில் சேர்க்கணும், எந்த காலேஜில் நீங்களே மைண்டில் ஏற்றுக்கிட்டு இங்கே படிக்க வைக்கணும், அங்கே படிக்க வைக்கணும், அங்கே செய்யணும், போய் மாட்டிக்கொள்ளாதங்க.
அவரிடத்தில் ஆலோசனை கேட்டால் ரொம்ப அழகாக ஆலோசனை கொடுப்பார். கேட்குறீங்களா? இப்போ முழங்கால் படியிடுங்க. நிறைய தப்பு நடந்து நஷ்டம், இழப்பு, தடைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, இன்றைக்கு ஒப்பு கொடுத்த ஆண்டவரே எல்லா தவறுகளை மன்னிச்சிருங்க. என் மூளை ஆலோசனை பிரகாரம் செஞ்சிட்டேன், மனுஷ ஆலோசனை பிரகாரம் நடந்துட்டேன், அதனால் என் குடும்பம் பாதிக்கப்பட்டு, பிஸ்னஸ் பாதிக்கப்பட்டு, வாழ்க்கையே பாதிக்கப்பட்டு போச்சுது. இப்போ நீங்கள் எனக்கு ஆலோசனை கொடுங்க, அதன்படி நான் செய்கிறேன்னு கேட்குறீங்களா? முழங்கால் போடுங்க, கண்ணை மூடுங்க. ஆண்டவரே நீர் ஆலோசனை கர்த்தா, நான் அதை விசுவாசிக்கிறேன், எனக்கு ஆலோசனை தாங்க. என் குடும்பத்தில் இருக்கிற இந்த பிரச்சனை மாற என்ன செய்யணும்? என் பிஸ்னஸில் இருக்கிற நஷ்டங்கள் மாற நான் என்ன செய்யணும்? என் வேலையில் இருக்கிற பிரச்சனை நீங்கள் நான் என்ன செய்யணும்? எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்க நான் என்ன செய்யணும்? ஆண்டவரே என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன செய்யணும்? ஆலோசனை கொடுங்க. ஆலோசனை கர்த்தா, நீர் ஆலோசனை கர்த்தா சொல்லுங்க. இயேசுவே நீர் ஆலோசனை கர்த்தா, எனக்கு ஆலோசனை தாரும், ஆலோசனை தாரும், எனக்கு ஆலோசனை சொல்லும் என்று ஆண்டவரிடத்தில் ஜெபிங்க, ஜெபிங்க. தகப்பனை, இந்த மகன் இந்த மகள் ஆலோசனைக்காக ஜெபிக்கிறாங்க. சொந்த ஆலோசனையினால நஷ்டமடைந்து நிற்கிறாங்க, இழந்து போய் நிற்கிறாங்க, பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்க. இன்றைக்கு உம்முடைய பாதபடியில வந்து நீர்தான் ஆலோசனை கர்த்தா, இயேசுவே ஆலோசனை கர்த்தா, எனக்கு ஆலோசனை தாருன்னு ஜெபிக்கிறாங்க. இந்த மகளுக்கு நல்ல ஆலோசனை கொடுங்க, இந்த மகனுக்கு நல்ல ஆலோசனை கொடுங்க. தடைப்பட்ட காரியங்கள் வாய்க்கவும், இழந்து போனதை திரும்ப பெற்றுக்கொள்ளவும், குடும்பத்துக்குள்ளே நல்ல சமாதான அன்பு ஐக்கியம் உண்டாகவும், பிஸ்னஸில் உயர்வை காணவும், வேலையில் அவர்கள் ஜெயத்தை காணவும், ஆசீர்வதிக்கப்படவும் நல்ல ஆலோசனை கொடுங்க. பிள்ளைகளை குறித்து, எதிர்காலத்தை குறித்து ஆலோசனைகளை வெளிப்படுத்தி இந்த இக்கட்டிலிருந்து அவளை விடுதலை ஆக்குங்க ஆண்டவரே. இன்றைக்கு அந்த நல்ல ஆலோசனை அவளுக்கு கொடுத்து அவளை காரியத்தை நீங்கள் வாய்க்க பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். நீர் ஆலோசனை கர்த்தா என்பதை விளங்க பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் அற்புதம் செய்துட்டார். அவர் ஆலோசனை கர்த்தா. தினமும் ஜெபிங்க. அந்த ஆலோசனை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் சின்சியராக ஜெபிச்சு கொண்டே இருங்க. தெளிவான ஆலோசனை கர்த்தர் தருவார். அதன்படி செய்யுங்க, அற்புதத்தை காண்பீங்க. ஆமேன்.
அன்பானவர்களே, இந்த நாள் நிகழ்ச்சி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் எந்த காரியத்தில் குழம்பி கொண்டு இருக்கிறீங்களோ அந்த காரியத்தில் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து வழி நடத்துவார் அப்படின்னு விசுவாசிங்க. இந்த நிகழ்ச்சியை மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. கிறிஸ்து பிறப்பின் சந்தோஷத்தை நீங்கள் மட்டும் இல்லை, மற்றவங்களும் இயேசு கிறிஸ்துவை அறியாதவங்களும் அறிந்து கொள்வதற்கு இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். மீண்டும் இன்னொரு ஒரு ப்ரோக்ராமில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639-353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.